இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
வயலில் கிடந்த மகனின் உடல் மறுநாள் கிடைத்த மர்ம தடயம், விசாரணையில் விரிந்த திகில், பெற்றோர் சிக்கிய அதிர்ச்சி பின்னணி. Thiruvarur மாவட்டம் கூத்தாநல்லூர் அடுத்த வடகோவனூர் தெற்கு தெருவைச் சேர்ந்தவர் கஜேந்திரன். இவருக்கு அறுபது வயது ஆகிறது. இவரது மனைவி மாலாதேவி. இந்த தம்பதியினருக்கு வெங்கடேஷ் பிரசாத், விக்னேஷ் என இரண்டு மகன்கள் உள்ளனர். மூத்த மகன் வெங்கடேஷ் பிரசாத் தினக்கூலியாக வேலை செய்து வந்தார். கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பெண்ணை காதலித்து அந்த விவகாரத்தில் மன உளைச்சல் அடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த ஒரு வருடமாக எந்த வேலைக்கும் செல்லாமல் அக்கம் பக்கத்தினரிடம் நண்பர்களிடமும் ஏகப்பட்ட கடனை வாங்கி செலவழித்து வந்துள்ளார். அதற்காக தான் வைத்திருந்த பல்சர் பைக்கை அடகும் வைத்துள்ளார். பைக் இல்லாத ஆத்திரத்தில் தினம்தோறும் விவசாயம் செய்ததில் எனக்கு ஏதும் பணம் தரவில்லை என பெற்றோரிடம் கேட்டு பிரச்சனை செய்துள்ளார். அதற்குரிய பதிலை தராமல் பெற்றோர்கள் சென்று விட்டதால் ஆத்திரமடைந்த வெங்கடேஷ் பிரசாத் இரவு மது அருந்திவிட்டு வீட்டிற்கு வந்துள்ளார். அப்போது பெற்றோர்களிடம் எனக்கு திருமணம் பண்ணி வைக்க வேண்டும், அதோடு எனக்கு அதிக கடன் தொல்லை உள்ளது, எனக்கு பணம் தர வேண்டும் என வீட்டில் சண்டையிட்டுள்ளார். இதை வெங்கடேஷின் தம்பி விக்னேஷ் மற்றும் தாய் தந்தை மூவரும் ஒன்று கூடி தட்டி கேட்டுள்ளனர். மூவரையும் அடித்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆத்திரமடைந்த தந்தை கஜேந்திரன் மற்றும் இளைய மகன் விக்னேஷ் இருவரும் வெங்கடேஷ் பிரசாத்தை அடித்து கழுத்தை கயிற்றால் இறுக்கி கொலை செய்து உடலை அருகில் உள்ள வயலில் கொண்டு போய் வீசி உள்ளனர். பின்னர் வெங்கடேஷ் பிரசாந்தின் பேண்ட் ஷர்ட் உள்ளிட்டவைகளை தீ வைத்து எரித்துள்ளனர். இந்த தகவல் வெளியில் கசிய தகவல் அறிந்து சம்பவம் இடத்திற்கு வந்த கூத்தாநல்லூர் போலீசார் வெங்கடேஷ் பிரசாத் உடலை கைப்பற்றி Thiruvarur அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மகன் வெங்கடேஷ் பிரசாத் கொலை வழக்கில் கஜேந்திரன், விக்னேஷ் ஆகிய இருவரையும் கைது செய்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கூத்தநல்லூர் அருகே பெற்ற மகனையே தந்தை மற்றும் உடன் பிறந்த இளம் சகோதரர் கூட்டாக சேர்ந்து அடித்து கொலை செய்து வயலில் வீசிய சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பையும் கலக்கத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. வெங்கடேஷ் பிரசாத் கொலை செய்யப்படவில்லை எனில் அடுத்த மூன்று நாட்களுக்கு பிறகு பெற்றோர் மற்றும் தம்பியை கொலை செய்ய வெங்கடேஷ் திட்டமிட்டதாக அக்கம் பக்கத்தினர் அதிர வைத்துள்ளனர். தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkeeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.